இலங்கையின் குடிவரவு மற்றும் குடியகல்வு விதிமுறைகளை மீறி சுற்றுலா விசாக்களின் கீழ் நாட்டிற்கு வருகை தந்துள்ள பதினைந்து இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். குறித்த அனைவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தால் இலவசமாக வழங்கப்பட்ட சுற்றுலா விசாக்களின் கீழ் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர் எனவும் யாழில் மத பிரசார பணியிலும் தளபாடங்களில் சிற்ப வேலைப்பாடு செய்யும் பணியிலும் ஈடுபட்டு வந்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் இருவர் யாழ்ப்பாண பிரதேசத்தில் ஐந்து மற்றும் ஏழாம் திகதிகளில் நோய் குணமாகும் மத சேவையை நடத்த தயாராகி வந்த நிலையில் இதற்கு எதிராக இந்து தேசியவாத அமைப்புகள் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க தீர்மானித்திருந்தன. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட இரு மதகுருமார்களையும் நேற்று முன்தினம் அதிகாலை இந்தியாவின் சென்னைக்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் யாழ்ப்பாண பகுதியில் உள்ள ஒரு தளபாடங்கள் செய்யும் இடத்தில் சிற்ப வேலை செய்து கொண்டிருந்த மேலும் எட்டு இந்திய பிரஜைகளும் உணவகங்களில் பணிபுரிந்த ஐந்து இந்திய பிரஜைகளும் நேற்று கைது செய்யப்பட்டு பலாலி விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு நாடு கடத்தப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.